ரசித்து பாருங்கள் வாழ்க்கையை. ஒவ்வொரு நிமிடமும் கிஃப்ட், allah கொடுத்த பாக்கியம். கஷ்டங்கிறது எல்லாருக்கும் வரும், வறுமை எல்லாருக்கும் வரும், சோதனை எல்லாருக்கும் வரும். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன அருமையான ஒரு செய்தி, இன்ப துன்பம் என்பது யாருக்கும் நிரந்தரம் இல்லை. காலமெல்லாம் ஒருவர் சோதனைக்கு ஆளாகுவாரா? ஆக மாட்டார். காலமெல்லாம் ஒருவர் மகிழ்ச்சியாக இருந்து விடுவாரா? அவரின் வாழ்க்கையில் ஏதேனும் தொடர்கள் துன்பங்களாக வரும். எதுவும் நிரந்தரம் இல்லை. இன்பம் நிரந்தரம் இல்லை, துன்பம் நிரந்தரம் இல்லை. இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, துன்பம் வந்தால் இன்பம் வரும். allah சொன்ன வார்த்தை, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, துன்பம் வந்தால் இன்பம் வரும். சோதனை வந்தால் அதில் விடுபடுவாய் நீ. வறுமை வந்ததா வாய்ப்புகள் கிடைக்கும். நோய் வந்தால் முடிந்து போனேன் என்று நினைப்பதா? இல்லை, இன்னும் நான் தொடருவேன் என்று நினைக்க வேண்டும். காத்தமுல் அம்பியாயி வல் முர்சலீன் சாத் பின் அபி வக்காஸை உடல்நலம் விசாரிக்க வர்றாங்க. மயக்கமாயிட்டாங்க. முகத்துல தண்ணி தெளிச்சு உட்கார வச்சாங்க. சாத் பின் அபி வக்காஸ் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், கிட்டத்தட்ட என் உடல்நல கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது, நான் தொடர்வேனா என்பதை போல் கேட்டாங்க. என் பெருமான் சொன்ன பதில், நீங்கள் வாழ்வீர்கள், உங்களால் ஒரு சமூகம் பயன்பெறும் காலம் வரையிலும் வாழ்வீர்கள். நம்ம வாழ்றதை கொண்டு பல பேர் பயன்பெற வேண்டும். allah தௌஃபீக் செய்வானாக. என் வாழ்க்கை எனக்கு பயனளிக்க வேண்டும், என்னால் பல பேர் பயன்பெற வேண்டும். ஆரம்பமாக நான் சொல்ற இந்த செய்தியை நீங்க மனதில் வைத்து எனக்கு பின்னால தொடருங்கள். இந்த வாழ்க்கை அழகானது, அதை அழகாக்கி பார்க்க வேண்டும், வாழ வேண்டும். நான் வாழ்வதற்கு உலகத்தில் எந்த ஒன்றும் தடையாக இருக்கக்கூடாது. என்னை கடந்து வருகிற ஒவ்வொன்றும், என் மீது சாட்டப்படுகிற இன்பங்களும் துன்பங்களும் உயர்வுகளும் தாழ்வுகளும் என் வாழ்க்கையின் குறுக்கே நின்றுவிடக்கூடாது. வாழ்க்கையை ஒளிமயமாக ஆக்குகிற அந்த வாழ்க்கையை வள்ளல் நபிகள் போதிக்கிறார்கள். allah கொடுத்த பாக்கியம் நீண்ட காலம் வாழணும். அதனாலதான் லா தஸ்அலுல்லாஹல் மௌத், allah எனக்கு மௌத்த கொடுன்னு கேட்காதீர்கள். அதை விட ஒரு ஆச்சரியமான செய்தி, ஹதரத் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலா தத்தமன்னவுல் மௌத்னாங்க. மரணம் வரட்டுமே என்று ஆசை கூட வேண்டாம்.
மௌத்து வரணும்னு ஆசைப்படலாமா? ஆசைப்படக்கூடாது. மௌத்து வரும்போது ஏத்துக்கிடணும். மரண சிந்தனையில வாழணும். மரண சிந்தனையில வாழணும். ஒரு நாள் ஒன்றுக்கு எத்தனை முறை மரணத்தை நினைக்க வேண்டும் என்று அண்ணல் எம்பெருமான் சொன்ன வார்த்தை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்களாம். சுஹதாக்கள்ங்கிறவங்க பெரிய பாக்கியமான ஆளாச்சே, அல்லாட்ட ரொம்ப அந்தஸ்துக்குரியவங்க சுஹதாக்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் காயப்பட்டு கண்ணை இழந்து காதை இழந்து உறுப்புகளை இழந்து போர்க்களங்களில் ஷஹீதாகி போன சுஹதாக்களின் அந்தஸ்தை யாரும் பெற முடியாது. அன்னை ஆயிஷா கேட்பார்கள், அதுவெல்லாம் எங்களுக்கு கிடைக்கவில்லையே. அல் யோஷர் அஹதுன் மா ஷோதா யா ரசூலல்லாஹ், ஷொஹதாக்களாக நாங்க ஆக முடியல, ஆனா ஷொஹதாக்களுடைய பட்டியல்ல எங்களை allah எழுப்புவானான்னு கேட்டாங்க. யாரு? அன்னை ஆயிஷா. தாய்மார்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், எத்தனை பெரிய பாரம்பரியமிக்க இந்த பெண்களின் சமூகத்தை பெருமானார் நமக்கு முன்னோடிகளாக ஆக்கி வைத்தார்கள். மிகப்பெரிய தேடுதல் வேட்கை உடைய பெண்மணிகள், அல்லாவின் தர்பாரில் நான் உயர்ந்திருக்க வேண்டும் என்ன எண்ணம் கொண்ட பெண்மணிகள். சுஹதாக்களுடைய அந்தஸ்தை விளங்கிட்டாங்க ஆயிஷா நாயகி. நம்ம போய் போர்க்களத்துல ஷஹீதாகிற வாய்ப்பெல்லாம் ரொம்ப குறைவு என்றும் விளங்குனாங்க. அவங்க கேட்ட கேள்வி, அல் யுஹ்ஷரு அஹதுன் மா ஷோதா, ஷோதாக்களோடு allah யாரையாவது எழுப்புவானா? நம்ம ஷஹீத் இல்லை, அவங்க கூட எழுப்பப்பட்டால் அந்த அந்தஸ்தோடு நமக்கு ஒரு அந்தஸ்து கிடைத்து விடாதா? அந்த பாக்கியத்துல நம்ம பங்கு பெற முடியுமா என்று கேட்டபோது ஆமான்னாங்க. நீ ஷஹீதாகாட்டாலும் ஷஹீதுகளோடு எழுப்பப்படுகிற வாய்ப்பு இருக்கிறது. யார் என்று கேட்டாங்க. யார் ஒவ்வொரு நாளும் குறைந்தது 20 தடவையாவது மரணத்தை நினைத்து பார்ப்பார்களோ, 20 தடவையாவது மரணத்தை மௌத்தை நினைத்து பார்ப்பார்களா, அவங்க சுஹதாக்களோடு எழுப்பப்படுவார்கள். அதிசாலமானது, பொருள் விசாலமானது. மரண நினைவுகள் வந்தால் பாவங்களில் பின்னடைவு ஏற்படும். மரண நினைவுகள் வந்தால், மரண சிந்தனை வந்தால் வரம்பு மீறுவதில் குறைவு ஏற்படும், ஹராமில் பேணுதல் ஏற்படும். மரண சிந்தனைக்கு பின்னால 13 காரியம் நடக்குங்கிறாங்க. நேரம்லாம் இல்லை, மனதுல பதிய வையுங்கள். மரண சிந்தனை ஒரு மனுஷன் இருக்கா, 13 வகையான தீய சக்தியிலிருந்து அவன் பாதுகாக்கப்படுவான். பாவத்தின் மீது வெறுப்பு வந்துடும், ஹராமின் மீது வெறுப்பு வரும். அடியாறுகளுக்கு ஏத்திதா வரம்பு மீறுதல் இருக்காது. யாரையும் நம்ம வரம்பு மீறிட மாட்டோம், அநியாயமாக யாரையும் நடத்திட மாட்டோம். ஏன்? நமக்கு மௌத்து வந்து விடுமோங்கிற பயம். எனவேதான் மரண சிந்தனை உடையவர்களாக யார் வாழ்வார்களோ சுஹதாக்களோடு எழுப்பப்படுவார்கள். allah நமக்கு அந்த நசீபை வழங்குவானாக.
மரண சிந்தனை வரவேற்கப்படும், மரணத்தை கேட்பது வரவேற்கப்படாது, மரணத்தை ஆசைப்படுவதும் அனுமதிக்கப்படாது. ஏன்? வாழ வேண்டும், வாழுங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தின் வரலாற்றில் நான் படித்த நல்ல பாடம், இஸ்ராயில் அவர்களின் ரூகை வாங்க வந்த போது ஆதம் நபி அவர்களுக்கு ஹயாத்தினுடைய அளவுகோல் allah சொல்லியிருந்தான். இப்ப எதுக்கு நீங்க வந்தீங்கன்னு கேட்டான். இல்ல allah உங்களை சந்திக்க சொன்னான். சந்திக்கிறதுலாம் சரி, நீங்க சந்திச்சா டேஞ்சர் ஆச்சேன்னாங்க. நீங்க வந்து சந்திச்சா அது நல்ல பாக்கியமா இல்லையே, நீங்க ரூக வாங்குற ஆளாச்சே, அதுக்கு தான் வந்தேன்னாங்க. அனுமதி இல்லைன்ட்டாங்க. அனுமதி இல்லை. பக்கிய பி உம்ரி அர்பஊன், என் வாழ்க்கை இன்னும் 40 ஆண்டுகள் மிச்சம் இருக்கிறது என்றார்கள். எனக்கு தெரியாதா என் ஹயாத்து என்னான்னு allah சொல்லிவிட்டான், இன்னும் 40 வருடம் பாக்கி இருக்கிறது. இது ஆலமுல் அர்வாகில நடந்த ஒரு வரலாறை இஸ்ராயல் சொன்னாங்களாம். அங்க உங்க நீங்க படைக்கிறதுக்கு முந்தி அங்க எல்லாரையும் உங்க முன்னால் allah காட்டின போது தாவூதுங்கிற ஒரு மனிதரை காட்டினான். உங்க பின்னால வரக்கூடியவங்க அவங்க அழகா இருக்கிறாங்க, வயசு என்னான்னு கேட்டீங்க அல்லாட்ட. அவங்களுக்கு வயசு 60ன்னு allah சொன்னான். என்ன ரப்பே அழகான என் புள்ள பிற்காலத்துல வர்றாரு, அவருக்கு வயசை கம்மியா எழுதி வச்சிருக்கியப்பா, 60 தான் நான் முடிவு பண்ணேன், என் வயசுல ஒரு 40 கூட நீங்க சொன்னீங்க, அவருக்கு 100 பதிவு செய்துட்டோம், பின்னால் அவர் வருவார், அவருக்கு 40 வயசு உங்க வயசுல இருந்து கொடுத்துருக்கு, நீங்க தான் சொன்னீங்கம்மா. allah hadees வெளியிலலாம் வரல, சஹியான கிதாபுல சஹியான கிரந்தங்களில் பாவா சொன்னாங்க. அதான் எதிரி அவங்க சொன்ன வார்த்தை, தாவூதாவது நான் பார்த்ததாவது அப்படியெல்லாம் துனியாவில் ஒண்ணுமே நடக்கலைன்னாங்க. இல்லைங்க, அந்த உலகத்துல எந்த உலகத்திலையும் நடக்கலைன்னாங்க. பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆதம் மறுத்தார், ஒனசிய ஆதம், ஆதம் மறந்தார், ஒனசியத்து துர்ரியத்துஹு, அவங்க சந்ததியர்களும் மறுப்பார்கள், மறப்பார்கள். இன்னைக்கு ரெண்டும் நம்மள்ட்ட இருக்குது. மறதி நம்ம சொத்து மாதிரி. நம்ம பெண்களை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 10 தடவை எதை தேடுவாங்கன்னா வீட்டுல சமையல் பொருளை தேடிக்கிட்டு இருப்பாங்க. சின்ன சின்ன பொருளை, எந்த பொருளை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்கலன்னா அதுக்கு பேர் அரபியில துல்முன்ற பொருள். துல்முனா என்ன? துல்முனா அநீதின்னு அர்த்தம். அரபி அநீதின்னு பொருள் சொல்லாது. துல்மு என்றால் வதுஉ ஷைஇ அலா கைரி மௌதி, எந்த பொருளை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கலையா அது துல்மு.
செல்போனை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும். செல்போனை கொண்டு போய் வைக்கக்கூடாத இடத்துல வச்சிட்டோம்னா அது துல்மாயிடும், அநீதி ஆயிடும். சமையல் பொருளை எங்க வைக்கணும்? சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொன்றும் நிதானத்தோடு இருக்க வேண்டும் என்றார்கள். நான் வைக்கும் பொருளும் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். இன்னைக்கெல்லாம் அதிலே நாம் ஏற்படுத்தி கொண்ட முன்பின் நிகழ்வுகள் தான் பல நேரங்களில் மறதியை நமக்கு உண்டாக்கி விடுகிறது. மறதி ரொம்ப ஆபத்தானது. allah எல்லாரையும் பாதுகாப்பானாக. தீனை மறந்தோம், துன்யாவை மறந்தோம், வாழ்க்கையை மறந்தோம், பொருளை மறந்தோம், கடைசியில அல்லாஹ்வையே மறந்துட்டோம். லா தக்கூனு கல்லதீன நசுல்லா, allah திருக்குரானில் சொல்வான், அல்லாஹ்வை மறந்தவர்களைப் போல் ஆகி விடாதீர்கள். அல்லாஹ்வை மறந்தா என்ன சோதனை தெரியுமா? நீங்க அல்லாஹ்வை அடைவதற்கு தயாராக விடாம உங்களையே allah உங்களுக்கு மறக்கடித்து விடுவான் என்றான். அல்லாஹ்வை மறந்துட்டீங்க, allah கிட்ட போற வாய்ப்பை allah உங்களுக்கு மறக்கடிச்சிருவான். நல்ல அமல் செய்யற வாழ்க்கையை மறக்கடிச்சிருவான். லா தக்கூனு கல்லதீன நசுல்லா ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும். இன்றைக்கு அல்லாஹ்வை மறக்கிற ஒரு பெரிய வாழ்க்கை. என் தொழில் துறையில் ரப்பு ஞாபகம் இல்லை, என் இல்லறத்தில் ரப்பு ஞாபகம் இல்லை, என் பிள்ளைகளை வளர்ப்பதில் allah ஞாபகம் வருவதில்லை. நான் எங்கே நிற்கிறேனோ அங்கே என் ரப்பு ஞாபகம் வருவான் என்று சொன்னால் அங்கே கிடைக்கிற 5 பாக்கியங்கள். ஒன்று மன அமைதி கிடைக்கும், இன்னொன்று ரப்பை ஞாபகப்படுத்துகிற போதெல்லாம் என் வாழ்க்கை வளமான வாழ்க்கையை நோக்கி பயணமாகும். ரப்பை நினைவுக்கு கொண்டு நான் வாழுகிற போதெல்லாம் மிகச் சீக்கிரமாக மரணமும் வராதுங்கிறான். allah எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. மௌத்தை பிற்படுத்தி போடுறது சில காரியம் இருக்குது. நமக்கு வர்ற மௌத்தை கொஞ்சம் தள்ளி போடுவானா allah. அதுல பல விஷயம். ஒன்று, அவன் நினைவு நம்முடைய மூச்சாக பேச்சாக நமது சிந்தனையாக இருந்தால் allah கொஞ்சம் தள்ளி போடுவானா. இவன் எப்போதுமே நம்ம கூட இருக்கிறான், இன்னும் கொஞ்ச காலம் இருக்கட்டும்பான், என் நினைவுல இருக்கிறான். சர்க்கார் ஆலம் சொன்ன வார்த்தை ஞாபகம் இருக்கவே.